ஓம் கணபதியே நமகவும், கஜமுகனே நமகவும், நமச்சிவாய நமகவும், லம்போதராய நமகவும், மூஷிகவாகனாய நமகவும், ஏகதந்தனே நமகவும், சிவன் மைந்தனே நமகவும், சக்தி புதல்வனே நமகவும், சுப்பிரமணிய சகோதரனே நமகவும், சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும், சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும், குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும், ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் பிரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் ராகுதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், ஓம் சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும், மேஷலிங்கமே நமகவும், ரிஷபலிங்கமே நமகவும், ஓம் மிதுனலிங்கமே நமகவும், கடகலிங்கமே நமகவும், ஓம் சிம்மலிங்கமே நமகவும், கன்யாலிங்கமே நமகவும், துலாலிங்கமே நமகவும், விருச்சிகலிங்கமே நமகவும், ஓம் தனுசுலிங்கமே நமகவும், ஓம் மகரலிங்கமே நமகவும், ஓம் கும்பலிங்கமே நமகவும், ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும், ஓம் இந்திரலிங்கமே நமகவும், ஓம் அக்னிலிங்கமே நமகவும், ஓம் யமலிங்கமே நமகவும், ஓம் நிருதிலிங்கமே நமகவும், ஓம் வருணலிங்கமே நமகவும், ஓம் வாயுலிங்கமே நமகவும், ஓம் குபேரலிங்கமே நமகவும், ஓம் ஈசான்யலிங்கமே நமகவும், ஓம் ஈசான்யலிங்கமே நமகவும், ஓம் ஈசான்யலிங்கமே நமகவும், ஓம் சூர்யாய நமகவும். ஓம் சந்திராய நமகவும். அங்காரகனே நமகவும். ஓம் புதாய நமகவும். ஓம் பிரகஸ்பதியே நமகவும். ஓம் சுக்ராய நமகவும். ஓம் சனீஸ்வராய நமகவும். ஓம் ராகுவே நமகவும். ஓம் கேதுவே நமகவும். ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் இந்திராய நமகவும். ஓம் அக்னியே நமகவும். ஓம் யமாய நமகவும். ஓம் நிருதியே நமகவும். ஓம் வருணாய நமகவும். மகா கார்த்திகை தீபமே நமகவும். ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மகா கார்த்திகை தீபமே நமகவும். ஓம் இந்திராய நமகவும். ஓம் அக்னியே நமகவும். ஓம் யமாய நமகவும். ஓம் நைருத்யாய நமகவும். ஓம் வருணாய நமகவும். ஓம் வாயுவே நமகவும். ஓம் குபேராய நமகவும். ஓம் ஈசான்யனே நமகவும். ஓம் எட்டு திசை தேவர்களே நமகவும். ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். சர்வ குல குல தெய்வங்களே நமகவும். ஓம் சர்வ குல குல தெய்வங்களே நமகவும். ஓம் சர்வ குல குல பித்ருகளே நமகவும். ஓம் சர்வ குல குல பித்ருகளே நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்தல கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கட்ட நட்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்துக்கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் உலக மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வர் அவர் கேட்ட நல்வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிறைவா. எம் வம்ச பரம்பரா மகா கார்த்திகை தீப பூஜா பலம் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. எம் குல மக்களை என்றென்றும் காத்திட்டு அருள்வாயிறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே.